சொல்லி
அவங்களுக்கு தெரியும்பா.
தெரியல, சொல்லணுமே இல்லையா?
என் தெய்வம் நல்லா பார் ஐயா, நல்லா பாருங்க. மாலை போட்டிருக்காராம், தெய்வ பக்தியா இருக்காராம். மண் நெத்தியில என்னப்பா 18 48.
அது தொழில், கண்டுக்கப்படாது.
சாமி கட்டி பிடிக்கிறதுக்கு மட்டும் சாமி வருது, இதுக்கெல்லாம் சாமி இல்லை. பயமாதான் மோகரே பார் மோகரே. என்னங்க உங்களை பார்க்கறதுக்காண்டி அங்கிருந்து ஓடோடி வந்திருக்கேனே.
என்னங்க நீ ஓடி வந்த? நான் 8 மணிக்கு இங்கே வந்து கிடந்தேன், நீ 9:45 வர ஓடோடி வந்தியா?
நான் 8:30 மணிக்கு தாங்க பாண்டி கோயிலே வந்தேன்.
நாங்கள் 8 மணிக்கெல்லாம் இங்கே வந்துட்டோம்.
அது உங்க தலையெழுத்து, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஆமா, உங்களை உங்க அண்ணன் உங்களுக்கு மூத்தவங்க 6 பேர் இருக்காங்கல்ல,
என்ன? ஆமாம், எங்கள் அன்னைக்கு இருக்காங்க.
அவங்கள்ட்ட எல்லாம் நான் தான் போவேன்.
அப்போ நீ என் பக்கம் வந்துடாத,
ஏன் என்ன
நான் வேற ரூட்டில் போய்க்கிறேன்.
யோ, அவங்கள்ட்ட போய் கேட்டேன் உங்க தம்பி எங்கேன்னு. அவர் எங்க அப்பா ஒரு வேலையை அனுப்பிச்சிருக்காரு, அந்த வேலைக்கு போயிட்டான்னு சொன்னாரு.
என்ன வேலை தெரியுமா?
அப்புறம் உங்க அப்பா கிட்டையும் போனேன்.
வரமுறை தெரியாதவளை.
ஏன்
ஏண்டி உனக்கு கொஞ்சம் கூட ஒரு மான வெக்கம் சூடு சொல்றேன் இல்லையா?
ஏன் என்ன தப்பா என்ன தப்பு பண்ண?
எங்கள் அண்ணன் தம்பிகள்கிட்ட போனால் சரி, குழந்தைங்க நான் ஏற்றுக்கிறேன், எங்கள் அப்பன்ட்டே போறியே,
சரி, என்னங்க என்னை பார்த்து அந்த வார்த்தை கேக்குறீங்க?
உன்னையத்தான் பார்த்து கேட்குறேன்.
7 பேத்துக்கு அழியா பத்தினியா வாழுவங்க. டீ குளிச்சுட்டு வர சொல்லுங்க, நான் போய் டீ குடிச்சிட்டு வந்து உங்க கூட.
நீ டீயை குடிச்சிட்டு தான் வருவ, டீ குளிக்கலாம் மாட்டேன், எங்களை வச்சு கொளுத்திட்டு போயிருப்பேன்.
அப்படி கிடையாது, உங்களை எல்லாத்தையும் தீயில இறக்கி விட்டுட்டு தான் வருவேன், நான் இறக்க மாட்டேன்.
அடி உத்தம பத்தினி ஒரு சொல் வாசகி, நீ காலை தூக்கி வச்சா மேகம் கருத்தது விலகிருச்சு.
ஆமா, அப்படி சொல்லாதீங்க. என்னைய பத்தி கேட்டு பாருங்க, நான் என்ன சொல்றேனோ அது நடக்கிறதா நடக்கலையான்னு மட்டும் கேட்டு பாருங்க பெட்டிக்காரர்கிட்ட. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
சரி,
சரி, அது என்னன்னு கேளுங்க. நான் போய் உங்க அப்பா கிட்ட விவரத்தை கேட்க போனேன்.
என்ன விவரத்தை கேட்டா?
காட்டுக்கு போக சொன்னாரு. நான் சொல்லிட்டேன் காட்டுக்கெல்லாம் போக மாட்டேன், அங்க முள்ளு மணல்லாம் ஒட்டிக்குன்னு சொல்லிட்டேன்.
ஏய், காட்டுக்கு அவர் அதுக்கு போக சொல்லல.
அப்புறம்
ஆண்கள் உழுது பயிரிடுவதும் பருவமடைந்த பெண்கள் திணை காவல் புரிவதும் நம்ம குல பண்பு.
சரி, அப்படியா? நான் இன்னும் வயசுக்கே வரலையே.
இப்ப இது தெரியாம தான் நம்ம திரியிறமாடா
அவனை ஏன் சொல்ற?
என் நம்பி.
அப்ப அவனும் உனக்கு அப்ப
சரி, அம்மா தங்கச்சி வர்றாங்க, தங்கச்சியை பார்க்கணும்.
தங்கச்சிய கூப்பிடாதயா, எரிச்சலா வருது.
என்ன பண்ண முடியும்? தங்கச்சி இல்லைனாக்க இங்கே காலையில காய்ச்சூர்க்கமாக கட்டி வச்சு உரிச்சு போடுவாங்க.
ஆமா ஆமா, என்ன இருந்தாலும் வடை முக்கியம்.
தங்கச்சி
அம்மா, சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி.
அது ஒன்ன நினைச்சு கண்ணு தவிக்குது சும்மா சும்மாடி.
சாமத்து காத்து அடிக்குது, சாமந்தி பூ வெடிச்சது,
ஆனந்த ராகம் இசைக்குது,
ஆசையில் ராகம் படிக்குது,
இளவட்டம் கொடி கட்டும் இது நல்ல நேரம்.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது.
அப்படி
அம்மா அம்மாடி
அம்மா கிளவுஸ் எல்லாம் போட்டு
ஆலையிலை மேலிருந்து ஆடுகிற தென்றலை போல் நூலிடையில் தேனெடுத்து
நூறு கதை நான் சொல்லவா?
அணையிலை மேலெடுத்து ஆடுகின்ற தென்றலை போல் நூலிடையில் நூலெடுத்து நூறு கதை சொல்லிடவா.
தேனுக்குள் வீழுந்து சீராக நடித்த
சிங்கார பூங்குயிலே,
காதில் மந்திரம் பாடும் மஞ்சள் இளம் வெயிலே என் தேவா. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அவ என்ன ஏய்
அடி அம்மா ஏ இந்தா ஏ நினைச்சு சும்மா சும்மாடி.
தாகம் கொண்ட தாமரை பூ தேகம் எங்கு கொதிக்குது, தாளமிடும் கண்ணு ரெண்டும் தந்திரம் அடிக்குது.
தாகம் கொண்ட தாமரை பூ தேகம் கொண்டு குடிக்குது, தாகம் கொண்ட கண் இரண்டும் தத்தை தான் தவிக்குது.
சம்மத சொல்லிய சந்தன மல்லிய கையோடு அல்லட்டுமா, மங்கை மன்மதராஜ் மந்திரம் சொல்லட்டுமா என் தேவி. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா, அவ கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்குது,
அம்மா அம்மாடி
சும்மா சும்மாடி
சாமத்து காத்து அடிக்குது,
சாமந்தி பூ வெடிச்சது,
ஆசையில் மனசு கலக்குது,
ஆனந்த ராகம் படிக்குது,
இளவட்ட கொடிகட்டும் இது நல்ல நேரம். சின்ன பொண்ணுதான்
வெட்கப்படுது அம்மா அம்மாடி.
அவ என்ன நினைச்சு கண்ண செவந்த சும்மா சும்மாடி.
சும்மா சும்மா. அம்மா
மங்களம் உண்டாகட்டும். மேகலை மணிமேகலை அடே
தங்கச்சி வாழ்க வளமுடன், நீண்ட ஆயுளோடு வாழ்க.
அந்த பிள்ளைக்கு நான் ஆசீர்வாதம் கொடுத்துட்டு உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் கொடுத்துட்டு அவ்வளவு அவசரம். நல்லா தானே இருக்காப்ல?
எப்பவுமே உங்க அப்பா இருக்க மாட்டாம
எப்பவுமே அண்ணன் நீ கேட்கறதுக்கு முன்னாலே நான் அள்ளி கொடுத்துருவேன்.
மூக்கெல்லாம் அரிக்குது பணிக்கிறதுக்கோ. சரி என்ன நீங்க தனியா வந்திருக்கீங்களே?
அப்பா காட்டுக்கு போய் காவல்.
அப்பா நம்ம எல்லாம் கண்ணுங்கருத்துமா காட்டுல போய் காவல் பார்க்க சொல்றோம்.
எங்க அண்ணன் தாண்டி அந்த அவசரம் சொல்லணும், நீ அடி சொல்ற?
உங்க அப்பா என்கிட்ட வந்தாரு.
ஏய் அண்ணே,
நாளைக்கு நம்ம வீட்டுல வாழப்போற புள்ள, அதுக்கு தான் முதலிடம்.
ஆமா ஆரே
அம்மா வள்ளிநாயகம், உங்க அண்ணன் நெத்தியில் என்னது?
அண்ணே வாங்க. 18 அங்கிட்டு.
அது நம்ம வீட்டு கதவு நம்பரு.
அண்ணே 48. 48னா ஒரு மண்டல கணக்கு.
அது இல்லம்மா, இது நம்ம வீட்டு கதவு எண்.
கதவு
18னா 18 படி, 48னா ஒரு மண்டலம்.
மண்டலம்
இதுக்கு இப்படி ஒரு விளக்கு நம்ம சொல்லிக்கலாம்.
சொல்லிக்கலாம்ல. எங்களுடைய கணக்கு அதுதான். உங்களுடைய கணக்கு என்னவோ என்றால் என்ன?
18 என்றால் 18 வயசுல குடிக்கணும், 48 என்றால் 48 வயசுல செத்துடணும்.
இந்த புள்ள அந்த வார்த்தையை சொன்னா மட்டும் கோவப்படுறீங்க, நீங்க மட்டும் மேடையில் மேடையில் சொல்லலாம். சரி, அப்பா எல்லாரும் காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
ஆமா.
இப்ப காவலுக்கு வந்திருக்கம்மா. ஏனாங்கண்ணே.
ஏமா ஏமா அப்படி கோபுற?
நானும் அப்பவே சொன்னேன், காவலுக்கு உங்க அப்பாவுக்கு வேலை இல்லாம போ போன்னு சொல்றாரு. அதனால இன்னைக்கு ஒரு நாள் நம்ம இப்படி இருப்போம்னு சொன்னேன். கேட்க மாட்டேன்றேன், கேட்க மாட்டேன்றேன்.
நானும் அதான் சொல்றேன்.
அட லூசுகளா, காலத்தின் ஏடுகள்ல அப்பாவோட பேச்சை கேட்காத தருதல பிள்ளை நம்மளை சொல்லிவிடுவாங்க.
அப்பா பேச்ச கேட்போம் கொஞ்சம் நேரம் கழிச்சு. அதுக்கு முன்னாடி நம்மளாம் விளையாடலாம்.
கபடி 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 கபடி
ஏய், நீ காலை பிடிச்சிட்டு போட்டுறாத. ஏற்கனவே இப்படி கபடி விளையாண்டா ராணி பிள்ளை கையை விட்டு.
கபடி கபடி கபடி.
அதனால எப்படி விளையாட நல்லா இருக்கும்?
ஆமா, இன்னொரு விளையாட்டு இருக்கு, அப்பா அம்மா விளையாட்டு.
அது நம்ம ரெண்டு பேர் விளையாடுவோம், தங்கச்சி வேணாம்.
நான் அப்பா, இது அம்மா,
இந்த பிள்ளை சொல்லட்டும்.
பிள்ளை
இந்த தங்கச்சி.
நான் எப்போதுமே உங்களுக்கு நான் குழந்தை தானே.
ஆத்தாடி, என் உடம்பு பத்தாதுமா.
ஆனா உன்னை தொட்டி மட்டி விடுவேன், நான் போட மாட்டேன், தொட்டி கிழிஞ்சு போயிடும்.
ஏனே
ஏய், நான் சொல்றது மாதிரி செய்யு.
அப்ப
எப்படி?
20 செங்கல் வாங்கி ஒரு மூட்டை சிமெண்ட் வாங்கி அதை கட்டி அதுக்குள்ள தண்ணியை ஊத்தி தூக்கி போட்டுருவோம்.
உன் லட்சணத்தை பாரு, 20 செங்கலுக்கு ஒரு மூட்டை சிமுண்டா, வீடு விளங்கிரும்.
இன்னும் கொஞ்சம் கல்லை சேர்த்து இறக்கி நினைவு மண்டபம் கட்டுக்கடா.
நான் இன்னைக்கு அதான்டா வாங்குவேன்.
ஏன்டா அந்த பாடுபடுத்துறீங்க?
சரி, அவசரம் வாயிலடி வாயிலடி வாயிலடி. ஏன் வாயில உங்க வாயில அடிச்சுக்கணும்.
எந்த கையிலடியா வாயில அடிக்க?
இந்த கைதான் ரொம்ப நேரம் இங்கே இருக்கு.
சரி, சந்தோஷம் கொண்டாடுவோம். துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு,
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு,
துடிக்குது மனசு.
தோழி மணமாலை காதலின் பரிசு.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு,
வண்ண வண்ண கோலம்
வாசலின் மேலே
வண்ண வண்ண கோலம் வாசலின் மேலும், தாலி கட்டு மேடை
தங்கமணி நேரம்,
தாலி கட்டு மேடை,
தங்கமணி நேரம்,
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு,
பனிமலர்கள் வாசம்
பஞ்சனைகள் வீசும்,
பனிமலர்கள் வாசம்,
பஞ்சனைகள் வீசும்,
தனிமைகள் எல்லேச தழுவ வரும் நேரம், வெக்க வந்து மீளும்
விழிகள் தடுமாறும், விழிகள் தடுமாறும்.
வெக்க வந்து மீளும், வெக்கத்திலே பொழுது போய் விடிந்திடும் தோழி.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
தோழி மணமாலை காதலின் பரிசு, துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது. என்ன பண்றீங்க? பொய்யுற கொள்ளுவேன், கையை சற்று தள்ளுவேன், போங்கள் என்று சொல்லுவேன்,
வாங்கள் என்று சொல்லுவேன்,
போங்கள் என்று சொல்லுவேன்.
வாங்கள் என்று சொல்லுவேன்.
காதல் மணவாள.
என் காலுக்குள்ள கிடப்பா.
அழுத்தி குடிச்ச பையன்,
காலுக்குள்ள கிடப்பானா?
மான கட்ட பையன்,
அதானே அவனுக்கு சுத்தமா கோவமே உள்ளவர், ஜாலியா என்ஜாய்
மரியாதையா பாடி பழகு மணி மேல.
பொறுக்கி பையன்,
பண்றான்.
என்னடா சொல்ல, ஏன் நிறுத்திட்டீங்க?
பாடலில் எப்படி வரிகள் இருக்கிறதோ அது போலவே பாடுங்கள்.
நான் சரியா தாண்டா பண்ணேன். அப்படி இல்ல,
காதல் மணவாளன் காலடியில் இருப்பான்.
காதல் மணவாளன் காலுக்குள்ள கிடப்பேன்.
ஏய், கல்யாணம் பண்ணிக்கிட்டா காதல் மணவாளன் ஆயிட்டாரா?
ஆமா,
அம்மா நீங்க சொல்றத அம்மா வள்ளியம்மா,
மணவாளன்னா புருஷனா கணவனா? அப்பா புருஷனா இருக்கிறவரை மரியாதை எல்லாம் பேசலாமா?
அப்படி கிடையாது.
என்ன?
கல்யாணம் ஆகிற
ஏய், எங்க அண்ணன் நீ மதிக்க மாட்டேங்கிற. எங்கனே காலுக்கடியில் இருக்க போறாரு?
காலு
ஏமா தங்கச்சி தங்கச்சி
எங்க அண்ணன் காலடியில் தான் நீ இருக்கணும்.
கல்யாணம் ஆகிற இருங்க
அம்மா
புருஷன் காலடியில் தான் பொண்டாட்டி இருக்கணும்.
அப்படி கிடையாது.
சரிம்மா
இவன் போய் என்னமோ எங்க அண்ணன் அவன் காலடியில் இருக்கிறா.
12 மணிக்கு மேல அவன் காலுக்குள்ளதான் கிடப்பேன்.
அம்மா அம்மா இருங்கம்மா.
உங்களை கேளுங்க இவ்வளவு அவசரம்.
அப்படி கிடையாது. 12
இரு,
ஏமா இருமா,
மணிக்கு மேல பாரு, உங்க அண்ணன் காலுக்குள்ள கிடக்கலன்னா என்னன்னு கேள்றான்.
ஒண்ணுமே புரியவே இல்லடி.
ஏ மணி இருமா, ஏ ஏ இரியா இரியா.
கொலாடி சண்டை மாதிரி ஆயிடுச்சு.
ஏ அந்த பிள்ளை சொன்னது இப்பத்தே புரிஞ்சுமா. அதேமா தலை ஊற அவனுக்கு செம்பட்டை அடிச்சு போய் கிடக்கு.
சரி, அப்படி கிடையாது தங்கச்சி.
அண்ணே, இவங்க எல்லாரும் சொல்றது சரியில்லாம சொல்றாங்க. எப்பொழுதுமே ஒரு பெண்ணுக்கு தாலி கட்டிட்டா அவ தான் கணவனோட காலடியில இருந்து வாழணும்.
தங்கச்சி
இந்த பிள்ளை தப்பா சொல்லுது.
அப்படி கிடையாது ராஜெல்லாம்.
என்ன இப்படி கிடையாது?
கல்யாணம் ஆகுற வரைக்கும் அவன் காலில் தான் இருப்பேன். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா காலுக்குள்ள போயிருவேன்.
கள்ளமில்லை தோழி உள்ளதைத்தான் சொன்னாய், துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு, கோழி
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
ஒண்ணும் இல்லை,
வடவாளை பரிசு, துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
விளையாட துடிக்குது மனசு.
ஆலோலம் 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 ஆண்டவன் போற்றிடும் அதிகாரம்.
அப்படி ஆலோலம் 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 ஆண்டவ போட்டிடும் அனுராகம்.
ஆலோலம் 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 ஆண்டவன் போற்றிடும் அதிகாரம். வானிலை வட்டமிட்டு வந்து சேரும், வானிலை வட்டமிட்டு வண்ண வண்ண கிளிகளோ பிடிவாதம், வண்ண வண்ண கிளிகளோ பிடி.
வானிலே வட்டமிட்டு வந்து சேரும்.
ஏ ஏ அவ சொல்றப்ப நீ கேட்க மாட்டேங்கிற, அவங்கள சொல்ற.
பி சி
டி ஏய், நீ சொல்றப்ப கேக்குறா.
விடிஞ்சா சம்பளம் வாங்குறீ நம்ம ஆடு தங்கச்சி.
நாடலனே
நீ ஆடுறியா அப்பா?
அட வேண்டாம்,
ஆடுமா மச்சான், ஆட சொல்லு மச்சான்.
சொன்னா புரிஞ்சுக்கணும். அது அது காலையில வேடம் சில ஆடுவோம், ஒன்றும் தப்பு இல்லை.
ஆட சொல்றாங்க, ஆடுமா.
ஆடுங்கம்மா ஆடுங்கம்மா வள்ளியம்மா. இங்கே வள்ளியாக நடிக்கும் அருமை சகோதரி ராசாத்தி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாகவும் அருமை நண்பர் ராம்குமார் அவர்கள் சார்பாகவும் மாலை அணித்து பொன்னாடி வந்து கொடுக்கக்கூடிய. வாங்கம்மா அம்மா, இங்கே மீட்டிங் பேசிக்கிட்டு இருக்காங்க.
மகளிர் மாநாடு
ஆமா, இப்ப பாருங்க எங்க அம்மா.
பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய கிராமத்தார்களுக்கும் பெரியோர்களுக்கும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி, நன்றிகள். வணக்கம்.
ஆட சொல்லுங்கம்மா.
அம்மா அந்த ஏனியை விட்டு இறங்கி வாங்கம்மா.
இதெல்லாம் ஏன் இல்லைம்மா, போன வருஷம் தான் ஏன்.
இதை விட பெரிய ஐடியெல்லாம் இருக்கு வீட்டுல.
ஊரறிக பேரெடுத்த ஆறுமுக பொண்ணு
உனக்காக சமைச்சரித்த
ஊரறிய
பேரெடுத்த ராமராச புள்ள.
ஊரறிய பேரெடுத்த முருகப்பா பொண்ணு. அம்புட்டு வாங்க முதல்ல.
நாங்களும் போகாத கோயில் இல்ல, பார்க்காத வைத்தியம் இல்ல, என்னன்னு தெரியல, இப்படித்தான் திரியிறியா.
ஊரறிய பேரெடுத்த அப்படி தா ஏ இந்தா ஏ ஏ ஏ அப்படி ஏ ஏ தா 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 தா. ஏ வத்தல பத்தல ஏ வெத்தல வெத்தல கொழுந்து வெத்தல எடுத்து எடுத்து பாரு. போடுறா தா தா. அடி திருநெல்வேலி சீமையிலே கொழுவிருக்கும் அம்பிகையே வளர வேணுதாயி எங்க மாறு மகமாயே. போடு இந்த ஏ இந்த ஏ ஏ ஏ ஏ ஏ அடிமானே தேனே கட்டிப்புடி ஏ இந்த அப்படி. ஏ ஏ மங்கம்மா மரப்பு மை போட்ட மரப்பு.
என்ன பண்ற?
தெரியல.
என்ன பண்ற?
எந்த கோயிலுக்கு கூட்டி போலாம்?
சாமி குத்தம்.
வேலிமலை சாரல் தவ முடிகள் வரக்கூடிய இடம். யாராவது வந்தார்களே ஆனால் தக்க மரியாதை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கொடுங்க. போலாமா?
போலாம்.
ஆளாலும்.
சோ.